வணக்கம். நம்ம இந்த காணொலியில் எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜெர்மனி நாட்டில் ஒரு ஆராய்ச்சி நடந்திருக்கு. இந்த ஆராய்ச்சியை பத்தி தான் பார்க்க போறோம். அங்க என்ன ஆராய்ச்சி அப்படின்னா, அங்கேயும் தொல்லியல் பொருட்களோட ஆராய்ச்சி தான். இப்படி ஆராய்ச்சியில தேடி கண்டுபிடிக்க போற அந்த தொல்லியல் அறிஞர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி. என்ன அதிர்ச்சி அப்படின்னா, அங்க ஒரே இடத்துல பெரியவர்கள் இருந்து குழந்தைகள் வரைக்கும் எல்லாரோட எலும்பு கூடுகளும் ஒரே இடத்துல கிடக்கிறத பார்த்து இவங்க மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சிக்கு உள்ளாயிட்டாங்க. இது என்னடா அப்படின்னு சொல்லி இவங்க தேடி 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 கண்டுபிடிச்சு ஒரு வழியா ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த சம்பவத்தை நம்ம யோசிச்சு பாக்குறப்ப நமக்கு என்ன ஞாபகம் வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிட்டிசன் அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழ்ல வந்து ஒரு படம் தான் ஞாபகம் வருது. நம்ம அஜித் சார் நடிச்சிருப்பாங்க. நம்ம நக்மா கூட அதுல வந்து சிறப்பு தோற்றத்துல ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பாங்க. என்ன பண்றாங்க, அத்திப்பட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிராமமே இருந்ததுக்கான அடையாளம் இல்லாம பண்ணிடுவாங்க. அரசியல்வாதிகள், வக்கீலு, கலெக்டர் எல்லாருமே சேர்ந்து அந்த மாதிரி பண்ணிடுவாங்க. இதுக்கு பழி வாங்கும் விதமா இனிமேல் இந்த மாதிரி யாருக்குமே நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம அறிவானந்தம் என்கிற அந்த கேரக்டர் வந்து எல்லாத்தையுமே கொண்டு போய் கடத்தி கொண்டு போய் இதற்கான நியாயத்தை வாங்கி கொடுப்பாரு. நக்மா போய் அந்த இடத்த தோன்றப்ப அங்க நிறைய பிணங்கள் கிடக்கும் உள்ள. அது மட்டும் இல்லாம எலும்புக்கூடுகள் இதெல்லாமே கிடக்கும். இதை பார்த்த உடனே அவங்களே அதிர்ச்சி அடைஞ்சிருவாங்க. அப்ப அத்திப்பட்டிங்கிற ஒரு கிராமமே இல்லாம போயிருச்சா அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வியிலும் அதுக்கப்புறம் படம் ரொம்ப சுவாரஸ்யமா நகர்ந்து போயிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்தோட இந்த ஒட்டுமொத்தமா மக்கள் எல்லாத்தையுமே கொன்னாங்க இல்லையா, இதை எங்க இருந்து கதையாசிரியர் எடுத்திருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கீழ்வெண்மணி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல நடந்த கொடூரமான சம்பவத்தை அடிப்படையா வச்சுதான் இந்த கதையை இவர் ஏற்றிருக்காரு அப்படின்னு சொல்லி அந்த கதையாசிரியரே பேட்டி கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட கீழ்வெண்மணி அப்படிங்கிற இடத்துல நிறைய பேரை ஒரே குடிசைக்குள்ள வச்சு எரிச்சு கொன்னுட்டாங்க அப்படின்ற ஒரு சம்பவம் நடந்தது. இதை மையமா வச்சுதான் இந்த சிட்டிசன் அப்படிங்கிற படமும் எடுக்கப்பட்டது அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்தை கதையாசிரியரே சொல்றாரு. அப்ப ஜெர்மனியில் நடந்த அகழ்வாராய்ச்சியில இப்படி ஒரே இடத்துல நிறைய எலும்புக்கூடுகள் கிடைக்கிறப்ப முதல் ஆராய்ச்சியை தொடங்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, நல்லா ஆராய்ச்சி பண்ணி பண்ணி பார்த்ததுல, பக்கத்துல விசாரிச்சு பார்த்ததுல, அங்க கூடிய தடயங்கள்லாம் எடுத்து பார்த்ததுல என்ன தெரிய வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து பிளேக் நோயால் பாதிக்கப்பட்ட அவர்களோட உடம்பு தான் அப்படின்ற மாதிரி தெரிய வருது. அதனாலதான் ஒட்டுமொத்தம் ஒரே இடத்துல குமிஞ்சு கிடக்கு. இப்ப எப்படி கொரோனா வந்துச்சோ அந்த காலத்துல பிளேக் நோய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நோய் வந்திருக்கு. இந்த நோயை வந்து குணப்படுத்த முடியாத சமயத்துல என்ன பண்ணுவாங்க, பாதிக்கப்பட்ட எல்லாரையும் ஒரு இடத்துல கொண்டு போய் விட்டுருவாங்க. அந்த நோய் அவங்க உடம்புல இருந்து அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்க இறக்க வேண்டியதுதான். ஒருவேளை அந்த நோயை எதிர்த்து போராடக்கூடிய ஒரு எதிர்ப்பு சக்தி இருந்து அவங்க பொழைச்சு அங்கிருந்து வந்துட்டாங்க அப்படின்னா திரும்பி வந்ததுக்கு அப்புறம் சேர்த்துக்கிடுவாங்க. இதுதான் வந்து ஒரு நிகழ்வா இருந்திருக்கு. அப்படி ஒட்டுமொத்தமா இறந்தவங்க தான் அந்த இடத்துல எலும்பு குவியல்களா கிடக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இது இந்த பிளேக் நோய் அப்படிங்கிறது நம்ம தமிழ்நாட்டிலையும் இந்தியாவிலையுமே நிறைய பேத்துக்கு வந்து பரவி இருக்கு. இது வந்து எலியின் மூலமா பரவக்கூடியது அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்து நிகழ்வு.
அப்ப இந்த பிளேக் நோயால பாதிக்கப்பட்ட தமிழ்நாடு மக்கள் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏதாவது ஒரு ஆள் நடமாட்டமே இல்லாத ஒரு கோயில் பகுதியில போய் விட்டுட்டு வந்துருவாங்க. அந்த கோயில், ஏன்னா மற்ற யாருக்கும் பரவிடக்கூடாது அப்படிங்கிறதால அந்த கோயில் பகுதியில போய் விட்டு வந்துருவாங்க. அவங்களுமே மிகுந்த ஒரு சோகத்துக்குள்ளாகி தான் அதை கொண்டு போய் விட்டு வருவாங்க. அவங்கள அப்படி விட்டு வர்றதுக்கு மனசு யாருக்குமே இருந்தாலும் வராது, வேற வழி இல்லை, ஏன்னா எல்லாருமே பொழைச்சாகணும் அப்படிங்கிறதெல்லாம் விட்டு வந்துருவாங்க. அந்த கோயில்கள் பெரும்பாலும் என்ன கோயில்களா இருந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மாரியம்மன் கோயில்களா இருந்திருக்கு. அதனாலதான் இன்னைக்கும் கூட பாத்தீங்கன்னா திருப்பூர்ல சந்தப்பேட்டையில ஒரு கோயில் பிளேக் மாரியம்மன் கோயில் அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த பிளேக் மாரியம்மன் கோயில்னா கருமாரியம்மனை தான், பிளாக் மாரியம்மனை தான் பிளேக் மாரியம்மன் அப்படின்னு சொல்லி அழைச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு தவறான கருத்து தான் எல்லா பக்கமும் நிகழ்ந்துகிட்டு இருக்கு. ஆனா அது அப்படி கிடையாது. இந்த மாதிரி பிளேக் நோயால் பாதிக்கப்பட்டவங்களை அந்த கோயிலுக்கு பின்னாடி கொண்டு போய் விட்டு வந்துருவாங்க. அவங்களா பொழைச்சு வந்தா தான் உண்டு. அதனாலதான் அந்த கோயிலுக்கு வந்து பிளேக் மாரியம்மன் கோயில் அப்படின்ற மாதிரியான ஒரு பெயர் வந்ததா எங்க தமிழ் ஆசிரியர் வந்து எங்களுக்கு சொன்னாரு. அதை நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன். இதை வந்து ஜெர்மனி ஆராய்ச்சியிலையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த இடத்துல நடந்த சம்பவம் என்பது பிளேக் நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் இறந்த எலும்பு கூடுதானே தவிர மற்றபடி வேற எதுவுமே இல்லை அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் ஒரு எப்படி சொல்றது, அவங்களுக்கு ஒரு நிம்மதியான ஒரு விஷயமா இருந்திருக்கு. இந்த கருத்தை பத்தி உங்க கருத்தை நான் கீழே கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.